அவர் சொல்லிட்டு தான் வந்திருக்காரு ஆனா அன்னைக்கு சண்டே அன்னைக்கு ஈவினிங் ஃபோன் பண்ணிட்டு வந்தார் அவர் என்ன தொலைக்காட்சியில உங்க ஊடகங்கள்ல சொன்னாரோ அதுதான் அவர் என்னோட பேசுறது அது தாண்டி நாங்க நண்பர்கள் முறையில அவர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசிட்டு இருந்தாங்க அரசியல் இருக்கிறதுனால அரசியல் ஒட்டி தான் பேசணும் அவசியம் இல்லை அதை தாண்டி நண்பர்களா பல விஷயங்களை பேசுறது அவர் கூட கேரளா போயிட்டு சிலோன் போறேன் ஒரு வாரத்துக்கோ பத்து நாளைக்கோ சொன்னாரு பட் அதுல என்ன நான் ஒன்று ஊடகங்கள்ல டிபேட்ல ரெண்டு நாளாக பார்க்கிற வாய்ப்பு கிடைச்சு அண்ணாமலை தலைவர் கிடையாது அவர் என்ன அத்தாரிட்டியோட போய் பார்க்கறாரு அப்படின்னா சில பேர் ஊடகத்துல சில பேர் சொன்னாங்க அது அவங்க கருத்து பட்டு அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக தான் அவருடைய முயற்சியில தான் நாங்கள்லாம் அவர் அவர் தான் எங்களோட ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக தொடர்பில் இருக்கு எங்களை கூட்டணி கொண்டு வந்தார் அப்போ அவர் டெல்லியில் அவங்களுக்கு மேலே உள்ளவங்கள்ட்ட பேசியிருக்கலாம் ஆனால் எங்க நாங்கள் யாரையும் சந்திக்கல திரு அண்ணாமலை அவர்களுடைய தான் நான் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கூட்டணிக்கு வந்தது தேசிய தலைமை கூட்டணி அதனால அந்த கூட்டணியை விட்டு நான் விளைய போது பலமுறை என்ன அடிக்கடி நாங்கள் தொலைபேசியில் பேசிக்கொள்வோம் அவர் வெளியூர்ல நான் இருந்தேன் அந்த நேரத்திலலாம் நான் திருநெல்வேலி அங்கே தஞ்சை மாவட்டத்துக்குள்ள இல்லை போயிருந்தேன் அப்ப அந்த இதெல்லாம் கேள்விப்பட்டது அவர் என்ற தொலைபேசியில தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார் நீங்க இல்லை அவசரப்பட வரேன் சொல்லுவார் அதேதான் திரும்பி வந்து சொன்னார் என்னோட முடிவை ரீ கெட்சி இல்ல இல்ல அதே உங்களுக்கு எல்லாரும் கிளியரா தெரியும் அது மருத்துவரிசில செய்ய முடியுமா முடியாதாங்கிறது உங்களுக்கு தெரியாததுனால என்னை பொறுத்த வரைக்கும் பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு என்டி கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் அவர்கள் தொடர்ந்த பட்சத்தில் மறுபடியும் செய்வதே முடியாது என்பதுதான் உண்மை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டால் கூட்டணிக்கு வரலாம் வைகை செல்வன் செல்வன் வந்து இதே போல வாரம் எப்படி எல்லாம் பேசினார் எனக்கு தெரியும் அவர்கள் பதவிக்கு வரணுங்கிறதுக்காக டி டிவி தலைவர்களோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ இவர்களால் துரோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட நாங்கள் பழனிசாமியை முதலாக்க வேண்டும் என்பதற்காக அந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் சொல்வது அது நியாயமாக தெரியவில்லை இன்னும் இந்த நேரத்தை சொல்லிக் சில பேர் ஊடகங்கள்ல டிபேட்ல யூடியூப்ல டிபேட்லாம் பேசுறப்ப இருபத்தி ஒன்னு தேர்தலை வந்து கூட்டணிக்கு வர தயாராக இருந்தாரு அவர் அப்பொழுதும் பழனிசாமி தானே முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்லாம் பேசுனாங்க ஏற்கனவே நான் ஒரு முறை பய சொன்ன அவர்களுக்காக அவர்கள் புரிந்துகிட்டு அப்படி பேசுறாங்களா இல்ல புரியல யாரும் தெரியல அந்த ஊடகங்கள் எங்கள் கட்சியைச் சேர்ந்த எங்கள் கொள்கை பொறுப்பு செயலாளரோ சென்னையில் இருக்கிற எங்கள் தொலைபேசியை கூப்பிட்டா அந்த எங்க எங்களை பத்தி ஒருத்தவங்க டிபேட் நடத்த எங்க கட்சியில் உள்ளவங்களை கூப்பிடணும் ஏதோ ஒன்று யாரையோ விட்டு பேச சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருப்பது அது ஊடக தர்மத்திற்கும் நல்லா இருக்குதான்னு தெரியல அந்த கேள்விக்கு நான் பயிற்சி இருபத்தி ஒன்று தேர்தல் அப்ப எனக்கு தெரியும் பழனிசாமி எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி எப்படி என்னை சந்திக்க தைரிய அவருக்கு தயக்கம் இருக்கும் என்ன அவர் கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை இஸ் இஸ் டிசைடிங் கரெக்ட் சில நல்ல நல விரும்பிகள் டெல்லியை சேர்ந்தவர்கள் அம்மாவின் அம்மாவின் வரணும் தொண்டர்கள் திமுக திரண்டாதா வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இருக்கு எனக்கு தெரியும் உறுதியாக நடக்க போவதில்லை என்று இருந்தாலும் தெரிஞ்சவர்கள் மதிக்கக்கூடியவர்கள் வயதிலே பெரியவர்கள் அனுபவம் மிக்கவர்கள் சில கருத்துக்களை பொழுது அவர்கள் மீது உள்ள மரியாதையில் நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என்பது அவர்கள்ட்டையும் சொல்லியிருக்கேன் வேட்பாளர் இருந்தால் நான் அந்த கூட்டணியில் தொடர்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று நான் அவங்களுக்கு சில அந்த நேரத்தில் சில முக்கிய டெல்லியில இருந்து வந்தவர்கள் சந்தித்தப்ப என்னுடைய லெட்டர் கொடுத்திருக்காங்க அதனால அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார் அன்றைக்கு அவர் ஏற்றுக்கொள்ள அன்றைக்கு நான் இல்லை என்னை சில நான் மதிக்கின்ற சில பெரியவர்கள் அனுபவம் மிக்கவர்கள் என்னிடம் ஒன்று சொல்லும் பொழுது அது வாய்ப்பே இல்லைங்க இருந்தாலும் நீங்க ட்ரை பண்ண அண்ணாமலைய நண்பர் வந்தாரு நீங்க ரீகன்சிடர் பண்ணணும்ங்கிறாரு அவருக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் நான் என்ன காரணம் சொல்லிட்டு வெளில வந்தேனோ அந்த காரணத்தை மீறி நான் திருப்பி அதுல போய் போறது முடியாது இன்னும் சில பேர் ஏப்ரல் பன்னெண்டே வெளில சொன்னதுக்கு நான் பலமுறை பதில் சொல்லிட்டேன் ஒரு தெரியும் திரு செங்கோட்டையன் எதிர்க்க அறிக்கடி டெல்லிக்கு சென்றார் பறந்தார் நாங்கள்லாம் எதற்கு டெல்லிக்கு செல்ல வேண்டும் இன்னும் சில அதே போன்ற அதே நலம் விரும்பிகள் நாங்கள் மதிக்கின்ற அந்த அனுபவமிக்கவர்கள் எங்களுக்கு தர்ம சங்கடம் இல்லாத அளவுக்கு நாங்கள் விரும்புகின்ற மாற்றங்கள் வர வாய்ப்பு சொன்னாங்க அதுக்காக வெயிட் பண்ணி பார்த்தோம் அது இல்லை என்று தெரிய நான் ஒரு அது வந்து வாய்ப்பு இல்லை என்று நான் உணர்ற சமயத்தில் எங்க நிர்வாகிகளும் தொண்டர்களும் அந்த பழனிசாமியின் பேச்சுகளும் அவருடைய ஆணவத்தனமான பேச்சுகளும் காலம் பதில் சொல்லும் அவங்க கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது என்று பேசியதெல்லாம் எங்க நான் கூட அதை கண்டுக்காக போனேன் ஏன்னா நான் அதை இருக்க போறது இல்லைன்னு எனக்கு தெரியும் ஏன்னா பழனிசாமி எந்த காரணத்திலையும் என்னை சந்திக்கவும் தயங்குவார் எங்களோட கூட்டணிக்கு வரும் தேங்குவார் இது ஊரறிந்த உண்மை அப்படி இருக்கிற ஏன்னா எங்களை துரோகம் செய்து விட்டு எங்களை சார்ந்து எங்களை நேருக்கு நேரம் பாக்குறதுக்கு அவருக்கு தைரியம் இருப்பு இருக்குன்னு நான் நம்பல அதனால நான் வந்து எங்க நிர்வாகிகள் எல்லாம் பொறுமையா இருங்கன்னு சொன்னேன் ஒரு கட்டத்தில் ஒரு சிலர் என்னை டெல்லிக்கு அழைத்து சென்று தலைவர்களை சந்திக்க வைத்து என்ன காம்ப்ரமைஸ் பண்ணலாம் நினைத்து சில முயற்சிகள் செய்தார்கள் என்னிடமே பேசினார்கள் அதை புரிந்து கொண்டு நான் செப்டம்பர் ஒன்றாம் தேதியே நான் வந்து அந்த அறிவிப்பை வெளியிட்டேன் தொடர்ந்து காட்டு மன்னார் கோயில் என்ன கேட்டப்ப ஆமா நான் இண்டிய கூட்டம் இல்லைன்னு சொன்னேன் அதுதான் உண்மை அதுதான் நடந்தது இதற்கு வாய்ப்பில்லை என் நண்பர் அவர் வந்த போய் நான் பாத்துக்கிறேங்கன்னு சொன்னேன் நண்பர் வந்து நல்ல நண்பர் என் மேல பிரியமா இருக்கிறவரு அரசியல் தாண்டி நண்பர்கள் அவர் என்னை சந்திக்க வந்து இதை கேட்க இதான் கேட்பாரு எனக்கு தெரியும் இதெல்லாம் அதை நாங்க பேசிட்டோம் மற்ற விஷயங்கள் இல்ல இல்ல அதெல்லாம் நான் வந்து இவர் அவர்னு நான் என்னைக்கு யாரையும் சொன்னதில்லை சில தலைவர்களே என்னை சந்திக்க வைத்து என்னை காம்ப்ரமைஸ் பண்ணலாம் அப்படின்னு சிலர் முயற்சி அவங்க முயற்சியில் நான் தவறா சொல்ல நான் கூட்டணியில் இருக்கிறேன் அது அது மாதிரி போய் அந்த தலைவர்கள் அனுபவமிக்கவர்கள் என்னை விட வயதில் மூத்தவர்கள் அவர்கள்ட்ட போய் இது மறுபடியும் பேசுவதற்கு முன்பு நான் கூட்டங்களில இருந்து இருப்பதை விட வெளியில வந்துட்டேன்னா எனக்கு ஈஸியா இருக்கும் அந்த வந்து நான் அதை எதிரியும் நண்பரும் இல்ல பட் துரோகிய வந்து என்றைக்கும் நண்பராக ஏத்துக்கிறது வந்து வரைக்கும் அரசியல்ல இப்படி ஒரு துரோகம் செய்த நம்பால் பயன்பெற்று இன்னும் சில பேர் கூட பேசுறாங்க சில அறிவாளிகள் மேதைகள் வந்து ஊடகங்கள்ல நீங்க வாய்ப்பு கொடுக்கிறப்ப டிபேட்டுங்கிற பேர்ல பெரியவர் வைகோ அவர்கள் திரும்பவும் திமுக என்ன அவருடைய தலைவர் திரு அவர்கள் தொண்டராக இருந்து மூன்று முறை அங்க பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர் வைகோ ஏதோ மன கசப்புல அவர் கட்சியை விட்டு வெளியேறி கட்சி கட்சியை விட்டு பட் இங்க எங்களால் பதவி பெற்றவர்கள் எங்களால் முதலமைச்சர் பதவி பெற்றவர்கள் எங்களால் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு காப்பாற்றப்பட்ட ஆட்சி அந்த ஆட்சியிலே முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர் எங்களையே வெளியேற்றும் பொழுது அது திரு வைகோ அவர்கள் நிகழ்வுக்கும் மதிமுகவுக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிகழ்வுக்கும் அது என்றைக்கும் சார் அப்ப இல்ல சார் அதுக்கப்புறம் போனாங்க அந்த பயனெட்டு உறுப்பினர்கள் உட்பட அந்த பயனெட்டு உறுப்பினர்கள் ஆட்சி அமைச்சிருக்க முடியுமா நீங்க சொல்றீங்களா அருமையான கேள்வி கேக்குறதா கேக்குறீங்களா நீங்க நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் தான் இருந்தாங்க திரு பன்னீர்செல்வமும் இன்னும் பத்து பேர் சேர்ந்து பதினோரு பேர் எதிர்த்து வாக்களிக்கிறாங்க அப்ப இந்த பதினெட்டு பேர் இங்க இருக்காரு கோதண்ட பணி இருக்காரு ஏழுமலை இருக்காரு இவங்க மாவட்ட செயலாளர்களாக இருக்கிறாங்க இவருக்கு திரு கோவிந்தபாணியம் திரு ஏழுமலையும் இருக்காங்க அவர்தான் நான் கூப்பிட்டேன் வந்து உட்காருங்க அப்படின்ட்டு அதுக்குள்ளே பழைய எம்எல்ஏ அவர் வந்துட்டார் சரினு விட்டுட்டேன் வந்து இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்று எம்எல்ஏ ஐம்பத்தோரு எம்எல்ஏ வந்து என்ன சொல்ல வந்தேன் அதனால் அந்த பதினெட்டு பேர் நீங்கள் சொல்கிறீங்களே நிறைய பேர் அங்கே இருந்தாங்க ஆனால் அந்த பதினெட்டு பேர் அன்றைக்கு மாற்றி ஓட்டு போட்டுருந்தா என்ன இருந்திருக்கும் கரெக்டு தான் நான் சொல்கிறது அதனால் நாங்கள் என்றைக்கு இந்த எம்எல்ஏ கேளுங்க இருக்காங்க கேளுங்க ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் ஆட்சியை கவுக்குன்னு நினைக்கல பழனிசாமி இல்லாதவராக இருக்கிறார் ஆட்சியை காப்பாற்றி தந்த எங்களுக்கு அவர் துரோகம் செய்து விட்டார் எங்கள் துணை பொதுச்செயல கட்சியில் நீக்குவதன் மூலம் எங்கள் கட்சிக்கு அவர் கடங்க ஏற்படுத்தியிருக்காரு பொதுச்செயலாளருக்கு கடங்கம் ஏற்படுத்தியிருக்காரு அதனால நாங்கள்லாம் கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க அவங்க பெரும் தன்மையை சொல்றாங்க யாரும் துரோகி இல்லைங்கிற வார்த்தையெல்லாம் அவங்க துரோகத்தை நான் வந்து தாக்கிக் கொள்கிறேன் வேண்டாம் அவங்க சொல்லிருக்கலாமே தவிர யாரும் துரோகி இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் அப்பட்டமான துரோகத்தை எப்படி சொல்ல முடியும் அவர்கள் பெருந்தன்மையை ஏத்துக்கலாம் நாங்க ஏத்துக்கணும் அவசியம் இல்லை நாங்க ரோட்ல நின்று போராடுறவங்க ஏழு எட்டு வருடமாக பழனிசாமி அவர் ஆட்சியில் நாங்கள் காப்பாற்றி கொடுத்த ஆட்சியில மே தின கூட்டம் கூட நாங்க வந்து கோர்ட் அனுமதியோடு தான் நடத்தினோம் பிரதர் அந்த நான்கரை ஆண்டுகள் எவ்வளவு அடக்குமுறைகள் தேர்தல் நேரத்தில் எவ்வளவு அடக்குமுறைகள் எவ்வளவு கைதுகள் எத்த எந்தெந்த மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள் எங்கள் நிர்வாகி மேல வழக்குகள் பிபிடி ஆக்டு அதிலெல்லாம் கைது பண்ண வச்சிருக்காங்க அதையெல்லாம் தாண்டி இந்த இயக்கம் இருக்குது அவர்களெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய பேரை புள்ள பிடிக்கிறவங்க மாதிரி அவர்களை அவர்களுடைய கஷ்டங்கள் தெரிந்து பணத்தால் அடித்தார்கள் ஏன் இப்ப கூட்டணியில் இருந்தோம்ல ஏப்ரல் பதினொன்று பழனிசாமி கூட்டணிக்கு வந்தார்ல இந்த மூணு மாதங்கள்ல நான் வந்து சாத்தூர் தொகுதியில தொகுதி கூட்டத்துக்கு போயிருந்தப்போ அங்கே அதிமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகிகள் வந்து சேர்ந்தப்ப கூட கூட்டணியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் எங்கள் மாவட்ட செயலாளர் மூலம் அங்கே உள்ளவர்களுக்கு சொல்லி அவர் வந்தார் நாங்கள் சேர்க்கலன்னு சொல்லிவிட்டேன் ஆனால் எங்கள் கட்சி நிர்வாகிகளை புள்ள பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு போனாங்க மாவட்ட செயலாளர் ஒருத்தருக்கு அவரை நாங்கள் மாற்ற போகிறோம் தெரிஞ்சால் அந்த மாவட்ட செயலாளருக்கு விலை கொடுக்கப்பட்டது அது மாதிரி சில நிர்வாகிகள் அவங்க வந்து அங்கே லோக்கல் பிரச்சனையில அவங்களுக்கு பொறுப்பு போயிடும்னு தெரிகிறப்ப அவங்க அவங்க விலை கொடுத்து வாங்கினார்கள் எது இந்த கூட்டணியில் இருக்கிற பேர் எங்க துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமி அவர்கள் தொகுதியிலேயே ரெண்டு ஒன்றிய செயலாளர்களே அவர்களுக்கு பண கஷ்டம் இருந்ததை தெரிந்து கொண்டு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடுக்கப்பட்டு அவரு கட்சிக்கு வாங்கியிருக்காங்க இதெல்லாம் ஒரு கூட்டணி இதெல்லாம் எங்களை அழிக்க நினைப்பவர்கள் எப்படி கூட்டணி போக முடியும் இல்லங்க எங்களை தம்பி உங்களுக்கு தான் எங்களை அழிக்க நினைப்பவர்கள் நம்பி அவர்களோட எப்படி நீங்க நாங்க போய் கூட்டணி போக முடியும் அமித்ஷா வந்து அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணியை உறுதிப்படுத்தின பிறகு நீங்க கொடுத்த பேட்டியில வந்து

அறிவிக்கப்படுவதற்கோ ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளரை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கோ எங்களுக்கு தான் அந்த கட்சியில வேற யார் மேலேயும் எங்களுக்கு ஒன்னும் எந்தவித மனஸ்தாபமும் இல்லை அவர்கள் மீது எந்த வருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டுமே அவர்களாம் ஆட்சி அதிகாரம் இருந்தப்ப அதை காப்பாற்றிக் கொள்வதற்காக அங்க இருந்தவர்கள் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் எங்களோட மறைமுகமாக எங்களை சேர்ந்தவர்களிடம் நாங்கள் கட்சிக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல எங்களுக்கு பிரதிபலிப்பவர்கள் அதான் நான் சொல்றேன் அந்த கட்சி கூட்டணி தலைமையா இருப்பதில் எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது அதுதான் இதுனா உங்களுக்கே தெரியாதா இது ஒரு பெரிய கேள்வி என்ன கேட்கறீங்க முதலமைச்சர் வேட்பாளராக யார் இருக்க கூடாதோ அவரை அவர்கள் அவர் இருக்கின்ற பட்சத்துல நாங்க இருக்க முடியாது அது எந்த ஒரு பேட்டியிலுமே திரு அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளர் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் ஆதரிப்போம் தான் சொல்லியிருக்கேன் நீங்க அந்த நான்கு மாதங்கள்ல ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ஜம் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில என்னுடைய பேட்டியிலிருந்து நான் நான் வெளியில வரைக்கும் என்னுடைய பேட்டிகளை பார்த்தீங்கன்னா எந்த இடத்திலையும் முதலமைச்சர் வேட்பாளராக நயனாந்தாய் அமித்ஷா அவர்கள் சொல்லவே இல்லை நீங்க சென்னையில ஏப்ரல் பதினொன்னு பேட்டிலையும் சொல்லல அப்படி அவர் சொல்லியிருந்தா மறுபடியும் எதுக்கு ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில வந்து அஇஅதிமுக சேர்ந்த ஒருவர் சொன்னாரு அதை மீறி அவர் இவரை வெளியே அறிவித்திருந்தா அன்றைக்கு நாங்கள் வெளியே இருந்தோம் அதான் திரு நயனா நாயந்திர எனக்கு பர்சனலா ஒண்ணு இல்லை அவர் அண்ணாமலையும் சொன்னார் அப்படின்னா அவரு அண்ணாமலை ஒரு முன்னாள் தலைவராக அவர் எல்லாம் தூண்டி விடுறாருன்னு சொல்லப்பட்ட காலகட்டத்தில் இன்னொன்று அண்ணாமலை அவர்கள் பழனிசாமியோட நல்ல உறவுல இல்லாத இல்லாதவர் இல்லாமல் இருந்தார் என்பது தெரியும் அரசியல் ரீதியாக அவர் வந்து அவங்க கட்சி மீட்டிங்ல வந்து அவர் பேசினார்னா அவர் எப்படி பேசுனார் எல்லாருக்கும் தெரியும் அதே போன்று மாநில தலைவராக திரு அமித்ஷா அவர்களை சொல்லாத இவர் பல இடங்கள்ல எங்க கூட்டணியின் தலைவர் பழனிசாமி தான் அவர் எடுக்கின்ற முறிவு தான் இறுதியானது அப்படி அவர் எடுக்கிற முறியெல்லாம் கேட்டு தாங்க எடுக்கிற எங்களுக்கு நான் தலையலத்தான் அம்மா மசோ முன்னேடும் கணிசமான ஒரு வாக்கு சபை சமாளம் கொடுக்குறது ஆனால் தென் மார்க்கெட்டில் அதிகமாக இருக்கிறத பாக்க முடியும் எடப்பாடி பழனிசாமி அவர் தான் முதன்மைச்சர் வேட்பாளர்னா அவருக்கு எதிராக வாக்களிக்க புரியும் மட்டும் இல்லைங்க ஆயிரத்தி ரெண்டாயிரத்து பதினேழில்ல ஆர்கே நகரில் பழனிச்சாமியை எதிர்த்து தான் நாங்கள் போட்டி அம்மா அவர்கள் மறைவு அந்த தொகுதியில் அம்மாவின் சின்னம் இப்ப கட்சி இல்ல ஏன்னா புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சியில எந்த ஒரு கட்சியிலும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சமாக அதோடைய சட்ட விதியில பொதுச்செயலாளர் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம் அது வந்து அடிப்படை உறுப்பினர்கள் தான் தேர்வு செய்யணும் அப்படிங்கிற விதியையே அடிப்படையே தகர்த்தெறிந்தவர் தேர்ந்தவர் பழனிசாமி இன்னொன்னு பொதுச்செயலாளர் வேட்பாளர் வந்து நிறைய கண்டிஷன் போட்டு வச்சிருக்காரு அதிமுக அதிமுகங்கிற கட்சி இல்ல அது எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கு அதனால எங்களுக்கு அதை பத்தி இல்ல இன்னொன்னு ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொன்பது நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல்கள் எல்லா தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நாங்கள் வந்து பழனிசாமி கட்சியை எதிர்த்து தான் போட்டிகிட்டு இருக்கோம் அதனால் அவரை எதிர்த்து வாக்களிப்பார்கள் தான் அவர்களுக்கு எதிராகத்தானே நாங்கள் போட்டிருவோம் பாஜக பயப்படுறது ஐ மீன் அந்த கூட்டணி தேஜா கூட்டணி பயப்படுறது தென் மாவட்டங்களில் வாக்கு சதவீதம் படைஞ்சிரும் அதுதான் ஸோ அந்த ஸ்டாண்டை நீங்கள் எடுக்கிறது உங்க முன்னாள் கூட்டணி இப்போ வங்காமலையோடு சிலபடி அந்த கட்சி அதை நீங்கள் யோசிக்கிறீங்களா இல்லை பகாமலை நிலையங்களில திவுங்கள் இப்போ இருக்கிற நிலைமையில் பழனி சாமி செய்த அரசியல் தவறுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலுக்கு முன்னாடி வடக்கு மாவட்டங்களில் உள்ள வன்னிய சொந்தங்களை ஏமாற்றுகிற விதமாக பத்தரை சதவீதம் அறிவித்தார் அது வந்து நூத்தி ஐந்து சமுதாயங்கள் மேல வந்து அது ஒரு அவர் மேல வந்து ஒரு வெறுப்பை உருவாக்கிட்டேன் ஏன்னா ஒரு சரியான ஒரு முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் ஒரு குண்டு தூக்கி போற மாதிரி ஒரு அறிவிப்பு வரப்ப மற்ற சமுதாயங்கள் பாதிக்கப்பட்டு விடுவோம் ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்புங்கிற மாதிரி அது அது கோர்ட்டுக்கு போனால் நீ சட்ட ரீதியாக அது ஈஸியாக தயார் தெரியப்பட அறிவிப்பை விட்டார் அதனால தென் மாவட்டங்களில் பெரிய கொந்தளிப்பு இன்ற வரைக்கும் இருக்கு பழனிசாமி அங்கே வரும்பொழுது எவ்வளவு எதிர்ப்புகள் பார்க்குறீங்க அவர் அவர கூட்டணியில் வேட்பாளராக ஓட்டு கேட்க தென் மாவட்டங்களில் எங்களுக்கு எதிரானவர்களுக்கு வாக்களித்து விடுவார்கள் எங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்வதற்கு எங்களுக்கு வாக்களிப்பவர்களின் வாக்கை நாங்கள் பெறுவதற்கு அரசியல் ரீதியாக தவறு செய்த பழனிசாமி அணியில் நாங்கள் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை துரோகம் ஒரு காரணம் மக்களுக்கு இழைக்கின்ற துரோகம் ஒன்று காரணம் தேவர் அவர்களுக்கு எங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே இருக்கு எந்த கட்சி வாக்குறுதியில் இருக்கு தேர்தல் வாக்குறுதியில அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் மதுரை விமான நிலையத்திற்கு அவர் பெயரை சூட்ட வேண்டும் என்பது எங்கள் தேர்தல் வாக்குறுதி இருக்கு பட் அது அழுத்தம் கொடுக்க வேண்டிய நேரம் இதுவல்ல பாரத ரத்னா இருக்கோம் அது எப்போ எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்ப அதை நாங்கள் மத்திய அரசுல இது உறுதியாக நாங்கள் செய்வோம் நாங்கள் வெற்றி பெற்று வருகிறோம் அதே நேரத்தில் விமான நிலையத்திற்கு அந்த பேர் வைக்க வேண்டும் என்று எல்லா சமுதாய மக்களும் ஒன்றாக அதை ஒருமித்த கருத்தோடு செய்கிற போதுதான் பருசிம்மன் தேவரையாவுக்கு அது ஒரு பெருமையை சேர்க்கும் அப்படின்னு நான் சொன்னா அரசியல் ரீதியாக பழனிசாமி பிடிக்காததுக்காக அவர் சொல்றாரு அப்படி கிடையாது நான் எங்க தேர்தல் வாக்குறுதியிலே சொல்றாங்க எப்படி வேணாமோ அது எல்லாரும் அங்க வாழ்கின்ற அனைத்து மக்களோட ஏன்னா பல்வேறு கோரிக்கைகள் சம்பந்தமா அவருக்கு அந்த பெயரை சூட்டுப்படும் பொழுதுதான் ஒரு அரசியலை தாண்டி எல்லோராலும் தெய்வமாக வழங்கக்கூடிய தேவரையாவுக்கு செய்கிற மரியாதையாக தான் என்னுடைய கருத்தை தவிர அது அறிவிக்க கூடாதுங்கிற கருத்தெல்லாம் இல்லை அதை மத்திய அரசு செய்தால் மகிழ்ச்சி எங்களுக்கு சரி செய்யும் அதில் வரந்த சார் நான் வெளியில் வந்துட்டேன் இங்கே இருக்கப்போ எனக்கு என்னமோ அது வரைக்கும் வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லை வாய்ப்பில்லை ராஜா பம்மில் அதுமாரி தான் நான் சொல்லி பழனிச்சாமிங்கிற ஒருத்தர் எடப்பாடி திராவிட முன்னேற்றக் கழகத்தை கண்ட்ரோல் வச்சுருக்க வரைக்கும் அது வாய்ப்பில்லை ஆனா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை மீண்டும் புத்துயிர் செய்ய அதே பழைய சட்ட தலைவர் என்ன சட்டத்திட்டத்தை கொண்டு வந்தாரோ அம்மா அவர்கள் என்ன என்ன சட்ட முப்பது ஆண்டுகள் ஃபாலோ பண்ணாங்களோ அதோடு சேர்ந்த பழைய புரட்சி தலைவரின் கட்சியை நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அம்மா மக்கள் மன்ற உறுதியாக முனைப்பில் ஈடுபடும் பாஜகவும் இந்த சரி பண்றதுக்கான சூழல் அது வந்து அது ரொம்ப முள்ளு மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறப்ப அது முடியாது ஏன்னா எங்களை அழிச்சிட்டு பழனிசாமியை வெற்றி பெற வைக்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது இன்னொன்று வந்து இன்னும் எத்தனையோ வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு நீ நான் சொன்னதை தாண்டி எல்லாம் நீங்க எதிர்பாராத விதமான கூட்டணிகள் வாய்ப்பு இருக்கு உறுதியாக எங்கள் இந்த தேர்தலில் நாங்கள் இடம்பெறுகிற அம்மா மக்கள் கழகம் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கும் அதுதான் ஆட்சி அமைக்கும் இதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன் ஓவர் கான்பிடன்ஸ்ல சொல்லல இது நடக்கும் நீங்க தேர்தல் முடிவெடுத்தாம தெரியும் அது உங்க விருப்பம் அப்படியா

காலம் உங்களுக்கு பதில் சொல்ல பள்ளிச்சாமி சொன்ன மாதிரி வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன் இல்லை அது நானும் செய்தி அப்படிதான் பார்த்தேன் நானும் ஊடகங்களில் சில தொலைக்காட்சிகளில் நானும் அது மாதிரி தான் பார்த்தேன் எனக்கு அது செய்தியாக தான் இருந்துச்சு எப்படியோ ராஜேஷ்வ வந்து ரொம்ப டெக்னிக்கா கேட்குறாரு அவர் இன்னும் டெக்னிக்கா கேட்குறாரு நான் உங்களுக்கு சொல்றேன் இந்த தேர்தலில் நாங்கள் இடம் பெறுகிற கூட்டணி வெற்றி பெறும்

கருத்து பொறுத்திருக்க இருக்கேன் அடுத்தது இன்னொரு கட்சியோட போறீங்களான்னு அவர் கேட்டார் ராஜேஷ் நான் எந்த எந்த கருதையும் சொல்ல விரும்பல ஏன்னா அதுதான் அந்த நேரத்தில் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் விஜயகாந்த் அவர்கள் போட்டிக்கிட்டாருல அவரும் தொகுதி ஜெய்ச்சியார் அதை விட இம்பெக்ட் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன் இது அதுக்காக நான் கூட்டணி போறதுக்காக சொல்லல நான் எதை எனக்கு நான் எனக்கு யாருமே பொறாமை கிடையாது நான் யதார்த்தமாக எனது அனுபவத்துல நான் கேள்விப்படுறத நான் வந்து உங்கள்கிட்ட சரியா சொல்றேன் அவ்வளோ தான் என் உள்ளருத்தம்லாம் எதுவும் கிடையாது தேர்தல் நெருங்கும் நேரத்துல வந்து அதிமுக மாஜ கலந்து வெளியில வரேன் இதே போல வர சட்டமன்ற தேர்தலையும் இதே போல மாஜ கவ வந்து அதிமுக வெளியே

ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு முயற்சியில் இருந்தோம் தம்பி அவருக்கு தான் அவருக்கு தான் சொல்றேன் துரோகம் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு விட துரோகத்தை கம்ப்ளீட்டாக வீழ்த்தி புரட்சி தவிர உருவாக்கிய அந்த இயக்கத்தை மீண்டும் உருவாக்குவதற்கு நாங்கள் முளைப்பாக இருக்கிறோம்